எபேசியருக்கு எழுதிய திருமுகம் பிரிவு 3, இறைவசனம் 17. நம்பிக்கையின் வழியாக கிறிஸ்து உங்கள் உள்ளங்களில் குடிகொள்வாராக. அன்பே உங்கள் வாழ்வுக்கு ஆணிவேரும் அடித்தளமுமாய் அமைவதாக. ஜபம். நம்பிக்கையின் நாயகனே எம் இறைவா, எங்களது வாழ்வின் ஆணிவேரும் அடித்தளமுமாக இருப்பது அன்பு ஒன்றே ஒன்று. செயலற்ற நம்பிக்கை செத்த நம்பிக்கை என்பதை நாங்கள் உணர்ந்து நம்பிக்கையுடன் வாழவும், எங்களுக்காக பாடுகள் பட்டு இறந்து உயிர்த்த கிறிஸ்துவின் அருளானது நம்பிக்கையின் வழியாக எங்கள் உள்ளங்களில் குடிகொள்ளவும் தேவையான அருளினை தாரும். Amen.